தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். மறவர் சமூகத்து பெண் கொலை என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். விருதுநகர் மாவட்டம் தளவாய்புரத்தை சார்ந்த பால் வியாபாரி, இவருடைய மகள் உமா. இவர் தென்காசி பாறைப்பட்டியில் உள்ள ஒரு காவலர் தனியார் பயிற்சி பள்ளியில் படித்து வந்தார். அங்கு படித்த பொழுது அங்கே ராஜேஷ் என்பவருடன் காதல் ஏற்பட்டது. இருவருடன் காதல் பழகினர். ஆனால் நாளடைவில் அந்த காதல் முறிந்துவிட்டது. நேற்றைய தினம் அவர் பயிற்சி பள்ளிக்கு கல்வி கட்டணம் செலுத்துவதற்காக வந்தார். ராஜேஷ் அவரை உடனடியாக தொடர்பு கொண்டார். இருவரும் தனியாக சந்தித்து பேசினால் சமாதானமாகி விடலாம் என்று ஆசை வார்த்தை கூறியுள்ளார். தன்னுடைய இரண்டு சக்கர வாகனத்தில் வைத்து அழைத்து கொண்டு கழுகுமலை அருகில் உள்ள காட்டிற்கு சென்றுள்ளார். அங்கே இருவரும் தனியாக அமர்ந்து பேசியுள்ளனர். உச்சக்கட்டத்தில் கோபமடைந்த ராஜேஷ் உமாவின் கழுத்தை நெரித்துள்ளார். உமா சம்பவ இடத்திலேயே இறந்து விட்டதாக கூறப்படுகிறது. வெம்பக்கோட்டை காவல் நிலையத்தில் ராஜேஷ் சரணடைந்துள்ளார். காவலர்கள் விசாரித்ததில் ராஜேஷ் தான் அவரை கொல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் கழுத்தை நெரிக்கவில்லை என்றும், கழுத்தை நெரித்ததில் மயங்கி விழுந்ததாகவும், தான் உடனடியாக நூத்தி எட்டு ஆம்புலன்ஸ்க்கு தகவல் தெரிவித்ததாகவும், ஆம்புலன்ஸ் வருவதற்குள் உமா இறந்து விட்டதாகவும் தெரிவித்துள்ளார். சமீப காலமாக காதலர்கள் கொலை செய்யப்படுகிறார்கள். இது ரொம்ப வேதனையான விஷயம். பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளை நல்ல முறையில் வளர்க்க வேண்டும், கண்காணிக்க வேண்டும். அதே நேரத்தில் சமூக வலைதளங்களை அவர்கள் அதிகம் பயன்படுத்த விடாமல் தடுக்க வேண்டும். மேலும் காவல்துறை கடுமையாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். ராஜேஷ் கூறுவதில் உண்மை இருப்பதாக தெரியவில்லை. கடுமையாக நடவடிக்கை எடுத்து சட்டத்தின் முன் நிறுத்தி தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.